இப்போ அந்த நூல் இதில் சுற்றியாச்சு. இந்த பொபின் என்று சொல்கிறது இதைத்தான் அந்த சட்டிலன்று சொன்னதுக்கு போட்டு நெய்வார்கள். இது ஒரு என்னென்று சொல்லலாம், இது கூட கரண்டில் இயங்கி நாங்கள் அந்த வேகமாக சுற்றணுமெண்டா வேகமாக்கலாம். ஆனால் வேகமாகினா விரலை கொண்டு போயிடும் என்ன. அதால் அளவான ஒரு அவன் பிரமாணத்தின்படி விட்டுத்தான் இந்த பொபினில் நூலை சுற்றி இருக்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்து அந்த உற்பத்தியான பொருளை பார்ப்போம். துபாயை இதில் டவல்கள் அடுக்கப்பட்டிருக்கு. நல்ல வீதியானது ஒன்றை பார்த்து கொள்வோம். இல்லைண்டா இது இவ்வளவு நல்ல நீளம் அகலம், அதை விட எங்களுடைய அந்த வெப்ப பிரதேசத்துக்கு உகந்தது தான் இந்த இந்த நூலால் செய்யப்பட்ட டவல். அதால் இது கொள்வனை செய்கிறேன்டா நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு இதனை கொள்வனை செய்யலாம். ஆனால் அதை அதை கொண்டு விற்பனை செய்பவர்கள் தங்களுடைய சிறிய லாபத்தை வைத்து விற்பனை செய்வார்கள். இதுக்கு தேவையண்டா கூட என்ன vizhiyil vannangal YouTube சேனலை பாருங்க, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஆயிரம் ரூபா படி இந்த துவாய் வடிவாய் வீதியான துவாய் இந்த காலநிலைக்கேற்ப இந்த நீரை உறிஞ்சி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த டவல் அதையும் பெட்ஷீட்டையும் இருக்க இடங்கள். பெட்ஷீட் ஆயிரத்தி அறநூறா?
ஓ, இது ஒரு ஆள் ஓட காசு வந்துட்டு இல்லை, அப்படி எடுக்கிறேன்டா எடுக்கல.
ஆ ஆ அதில் உதவி நீங்கள் விரிச்சே காட்டுங்க. கொஞ்சம் ஒன்று இருக்க நான் கீழே எடுத்தால் தெரியா இவ்வளோ எவ்வளோ நீளம்?
இது பெட்ஷீட்டு, இது ரெண்டரை ரெண்டரையா ரெண்டரை ரெண்டரை மீட்டர் ஒரு பெட்டுக்கு போடக்கூடிய.
ரெண்டரை ஜேரா ரெண்டரை மீட்டர். ஆ கொஞ்சம் உயர்த்துங்க.
தனித்து துபாயண்டில் சேலை அடிப்பார்கள். மற்றது இது பெட்ஷீட். இது ரெண்டரை மீட்டர். இது ஆயிரத்தி அறநூறுரூவா வாக கொடுக்குறார்கள் கொள்வனவில். அதனால் நீங்கள் இந்த தொழிலை ஊக்குவிப்பு செய்ய விரும்புபவர்கள் இந்த காலநிலைக்கேற்ப உங்கள் உடலை வசதியாக வைத்திருப்பதற்கு, ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு இந்த நாங்கள் கைத்தொழிலை ஊக்குவிப்போம். நன்றி, வணக்கம்.